வாங்களா ஜோன். கிருஷ்ணர்னா இப்படித்தான் அவரே ஜாலியா அங்கிட்டு இங்கிட்டு சுத்தணும். எப்படி இருக்காரு எங்க வீட்டு கிருஷ்ணர்? கொஞ்சம் வந்து மினிமல் கிருஷ்ணரா இருப்பாரு.
ஆமாம், சோட்டா பீம் மாதிரியே இருப்பான் லைட்டாக பார்க்க.
ஏன்னா நான் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நே நேற்றுக்கு வந்து அவன் ஸ்கூல்ல இருங்க தங்கம், தேர்ஸ்டே வந்து அவன் ஸ்கூல்ல வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் செலிப்ரேஷன் நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து இவனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு அனுப்ப சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நல்லா அந்த கிருஷ்ணர் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு ஃப்ளூட்டெல்லாம் கொடுத்து அந்த தலையிலெல்லாம் போட்டு அனுப்புனேன். ஒரு செகண்ட் கூட போட மாட்டேங்கிறான் மக்களே. போன உடனே கட்டிட்டான் போல. அங்க ரொம்ப நேரமும் கூட அந்த மாதிரி வச்சில்ல போல. அதனால இது வேலைக்கு ஆகாது, இவனை வந்து இன்னைக்கு இதுவே பண்ணிடலாம், கொஞ்சம் மினிமலாவே கிளப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சு அந்த மணிகிலாம் போட்டா அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, தலையில வச்சா பிடிக்க மாட்டேங்குது, கையில கட்டினா பிடிக்க மாட்டேங்குது, ஏசி கசகசன்னு இருக்கு வேணாம் இது அப்படிங்கிறான். நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால மினிமல் கிருஷ்ணரை வந்து நம்ம வீட்டில் உருவாக்கியாச்சு. இப்போ
ஆல்ரெடி அவருக்கு நல்லா பளபளன்னு போட்டு ஒரு கிருஷ்ணர் இருக்கிறார்.
ஆமா,
அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, டீச்சர் அம்மாவும் ரெடியாக இருக்கிறாங்க. டீச்சர் அம்மா,
அதுக்கு முன்னாடி வந்து நீங்க யாரு சார்?
நான் இப்போ தான் college second year செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன் காலேஜில்.
எப்படி எப்படி மாத்திரா பாருங்களேன். ஓகே.
செகண்ட் இயர்லேருந்து காலேஜ் என் கண்ட்ரோலுக்கு வந்துச்சு, அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தேன்.
ஐயோ ஆண்டவரே.
திடீர்னு அஞ்சலி பிரபாகரன்ட்டு வந்து கால் வந்துச்சு. அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் சொன்னாங்க. ஸோ அங்கே கேமராமேன் ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க.
ஓகே.
ஆனால் வந்துட்டு ஹெச்ஓடி கிட்ட கொஞ்சம் லீவ் மட்டும் போட்டு வந்தேன்.
ஏய், இதுக்கு மேல உன் பேச்செல்லாம் என்னால பொறுத்துக்க முடியாது, அடி வெளுத்துருவேன் பாத்துக்க.
ஏன் யோ கிருஷ்ணரே ஐயா, என்னங்கய்யா இப்படி போடக்கூடாதுங்கய்யா, பெருமாளாக மாறக்கூடாது.
என்னைய கிருஷ்ணர் இப்போ ஐயா எப்படி தெரியுமா இருக்கு? தசாவதாரம் படத்துல ஒரு பாட்டி வரும்ல,
அதுதான் சொன்னேன், அந்த அதான் பெருமாள் நம்ம பாட்டி, அந்த பாட்டி கேரக்டர்.
தசாவதாரம் பாட்டி கிட்ட
அந்த பாட்டி சொல்லுவாங்களே, உசுரோடு இருக்கானா பெத்த புள்ள ஏனோ இன்னும் தகவல் வரல.
ஒரே மிமிக்ரி மலையா இருக்கே நம்ம சேனல்ல இப்பெல்லாம்.
ஆமா,
அன்னலட்சுமி வராரு, சி அன்னலட்சுமி விருமாண்டி.
அன்னலட்சுமி இன்னும் ஒன்று தான் எனக்கு ஞாபகம் வருது. போன பிராங்க்கு பார்க்காதவங்க எல்லாருக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆமா, பார்த்துட்டு அக்கா உங்க உங்க பிராங்கை விட அண்ணா பிராங்க் தான் வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு என்னைய எல்லாரும் நான் நான் பிராங்க் பண்ணாலும் என்னைய தான் கழுவி ஊத்துறீங்க, அவன் பிராங்க் பண்ணாலும் என்னைய தான் கழுவி ஊத்துறீங்க.
எஸ், கிருஷ்ணர் இப்போ வந்து சாத்த போறாரு ரெண்டு பேரையும்.
ஆ ஓகே ஓகே மக் ஓகே மக்களே.
ஸோ ஏபி ஃபேமிலி எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி ஜென்ம கிருஷ்ணா கிருஷ்ண ஜென்மாஷ்டமி. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிருஷ்ணரை வந்து ரெடி பண்ணிட்டோம்.
எஸ்,
நம்ம வீட்டு கிருஷ்ணர் இவர் தான்.
ஆமா, குட்டி கிருஷ்ணர்.
அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா குட்டி கிருஷ்ணர் ஒருத்தர் இருப்பார்.
ஆமா, நீ சும்மா இருக்கியா இல்லையா?
லைட்டாக பார்க்குறதுக்கு சோட்டா பீம் மாதிரி இருந்தாலும் அவர் தான் நம்ம வீட்டு கிருஷ்ணர்.
நீ நாமம் போடுறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை போட்டு அவன் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட காட்டுறான், வே விநாயகர் எங்க போனாருன்னு கேக்குறான். காட்டிட்டு ஓடிட்டான். ஏப்பா நான் வந்து விநாயகர் எங்க சுத்திட்டு இருந்தாரு, அவர் எங்கன்னு கேக்குறான் மக்களே. இப்ப பார்த்தா சோட்டா பீம் பண்றான். இங்க பாரு, நான் சமைக்கிற சமையல் தான் உனக்கு வந்து நான் என்ன செய்யறேன்னா அந்த டிஷ்ஷா இல்லாம போகுதுன்னா, நான் கிளப்புற புள்ளையும் உனக்கு அந்த மாதிரி நான் தான் பண்ணுவேன்.
ஆமாம் ஏங்க, கரெக்டாக தூங்கி எந்திரிக்கிறேன், முன்னாடி வந்து இப்படி தான் நின்றுட்டு இருந்தான். விநாயகரே அப்படின்னு கூப்பிட்டேன். அப்புறம் மறந்துட்டேன் நான். ஏ ஐயா அப்படி போடாதீங்க.
அப்படி போனாதையா.
இப்படி போட்டுக்கங்கய்யா. சரி ஓகே மக்களே, இதுக்கு முன்னாடி ஒரு கெட்டப் இருக்கு, அந்த கெட்டப்பை பார்த்துட்டு வாங்க.
ஆமா.
நிறையா சமையல் பலகாரங்கள்லாம் வர இருக்கு. இந்த வீடியோ வந்து இன்னும் முடியலை, ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க.
அப்புறம் அந்த வீடியோல வேற நான் கூலியோட
ஆ கூலியோட ரிவ்யூ வந்து அதில் கொடுத்துருப்போம் அந்த வீடியோவில். இப்போ லாஸ்ட்டு வரும் பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஆமா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே.
வாங்க சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம்.
ஆ, அடுத்து அர்ஜுனோட கால் வைக்கலாம். இல்ல அங்க கால் வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் கத்துறான் அவன்.
ஆ எல்லார் வீட்டில் இருந்து ஒரே சத்தமா இருக்கு.
என்னாச்சு?
சத்தம் கேக்குது.
என்னையா
ஐயா உனக்கு வைப்போமா காலு?
கால் கேக்குது.
காலு வைப்போமா கிருஷ்ணருக்கு?
ஆ
வெளியே அந்த குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு கால் வச்சு கேட்டுங்களா, ஏதோ சத்தம் கேக்குது.
கால் வைப்போம், கால் வைப்போம்.
கால் வைப்போமா?
ம் அப்போ வாங்கய்யா.
ஆ சரி ஓகே வைக்கலாம்.
அது எல்லார் வீட்லேயும் மேண்டேட்டரி தான். வா.
ஆ
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி கூலி டே, ஹாப்பி ஜென்மாஷ்டமி. இன்னைக்கு இல்லையோ, இன்னைக்கு தான் நாளைக்கா?
நாளைக்கு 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 இல்லை நாளைக்கு.
அப்போ ஹாப்பி கூலி டே. என்னப்பா சொல்கிற?
ஆமா, ஏன்னா பதினாறு தான்.
பதினாறு தானா? ஆனால் நம்ம அர்ஜுனோட ஸ்கூலில் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சின்ன வயசில் மாறுவேட போட்டி மாதிரி இருடான்னு முடிக்கவே இல்லை, ஆரம்பிக்கவே இல்லை. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் இந்த மாறுவேட போட்டிக்கு இங்கிலீஷில் என்னப்பா சொல்லுவாங்க?
Fancy dress competition.
Fancy dress competition நடத்துவாங்க. நான் படிக்கிற காலத்துலலாம் வந்து என்னைக்கு ஃபங்க்ஷனோ அன்னைக்கே வந்து வர வச்சு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அதுக்கு முன்னாடியே வர வச்சு வீட்டுக்கு அடிச்சு பத்திடுறாங்க. அன்னைக்கு நாள்லலாம் அன்னைக்கு நாளாச்சு நாங்கள் நிம்மதியாக இருக்கோம்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டுறாங்களா?
ஏன்னா லீவு அன்னைக்கு நாள் அவங்க போய் வீட்டுல உட்காந்து
அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம தலைவர் அர்ஜுன் பிரபாகரனுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வழக்கம் போலதாங்க கிருஷ்ண ஜெயந்தினா என்ன பண்ணுவோம்?
கிருஷ்ணர் கெட்ட போடுவோம்.
ஆனால் இன்னைக்கு நம்ம போடுறது ராதை. என்ன சந்தோஷப்பட்டிருப்பீங்களே, பட் அது ப்ராங்க். லைட்டாக ஒரு ப்ராங்கை போட்டு ஆரம்பிப்போமேன்னு சொல்லிட்டு தான் வீடியோ ஆரம்பிக்கிறேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
கிருஷ்ணரோட ட்ரெஸ் வந்து வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் நேற்று நைட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இவனுக்கெல்லாம் வந்து கிருஷ்ணர் கெட்ட போடுறதே வந்து எனக்கு பெரிய டாஸ்க். இதுல இவன் ராதை வேற நேற்று சொன்னான், எப்ப எப்பவுமே கிருஷ்ணர் தானே போட்டுட்டு இருக்கோம், இன்னைக்கு டிஃப்ரெண்டா ராதை போடுவோம் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ராதைக்கெல்லாம் உட்கார்ந்து அவனுக்கு மேக்கப் எல்லாம் போட்டோம்னா அவன் எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டான். இதுவே இந்த ட்ரெஸ்ஸே வந்து என்னையா காட்டுங்க, என்னையா பண்ணுது இந்த ட்ரெஸ்?
கச கச இருக்குமா?
என்னமா கசகச இருக்கு.
கச கச இருக்கு.
கசகசன் இருக்கா?
அம்மா அம்மா
யோ
இங்க பாரு அர்ஜுன், நீ வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா உனக்கு இதுக்குள்ள ட்ரெஸ் வச்சிருக்கேன் சரியா? டீச்சர் வந்து இந்த கழுத்து உனக்கு ஒரு மாதிரியா இருக்கா ஐயா?
ம்.
ஐயோ என்
சூப்பராக இருக்காரே ஐயா.
வாங்க.
கச கசன்னு இல்லையில இப்ப. இது என்னடா அண்ணாமலை ஸ்டைலா?
ஐயோ, குத்திடுமா, குத்திட்டு.
ஆமா என்னையா?
மக்களே, வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு வந்து நாங்கள் வேமாவே எந்திரிச்சு, சாரி அஞ்சலி வேமாவே எந்திரிச்சு என்னை எழுப்பிவிட சொல்லியிருந்தேன். இவ தான் என்னோட அலாரம், ஜிபிஎஸ் எல்லாமே.
ம்
ஸோ அலாரம் என்னை அடித்த உடனேயும் நான் எந்திரிச்சிட்டேன்.
ம்
எந்திரிச்சிட்டு வேகமாக குளிச்சுட்டு இப்போ அர்ஜுனுக்காக வேகமாக எந்திரிச்சு கிளம்புறோன்னு.
அப்படி இல்ல,
இல்லை இல்லை ஆமாம் ஆமாம் கூலி படம் போகிறோங்க.
இன்னைக்கு வந்து கூலி டே. நாங்க வந்து இன்னைக்கு டுவெல் டுவெல் தேர்ட்டிக்கு வந்து நம்ம இல்ல ஸ்கை வாக்ல வந்து அம்பா ஸ்கை வாக்ல வந்து இதுக்கு போறோம், செலிபிரிட்டி இதுக்கு போறோம், ஷோக்கு போறோம்.
அம்பா ஸ்கை வாக் பிவிஆரில் செலிப்ரிட்டி ஷோஸ் கூப்பிட்ருக்காங்க.
ஸோ அதனால வந்து நாங்க அவசர அவசரமா எந்திரிச்சு, ஏன்னா இவனுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது இவனை மட்டும் தான் கிளப்புவேன், நான் மட்டும் நான் வந்து ஒரு பைத்தியக்காரி மாதிரியே தான் போவேன்.
ம்
அண்ட் இன்னைக்கு நானும் ரெடியா இருக்கிறதுக்கான ரீசன் கூலி.
ஐயோ முறைக்கிறாருப்பா அவர் உன்னைய. ஏண்டி என்னைய வந்து நல்லா போக்கிரி படத்தில் ஒரு வடிவேலு மாதிரி கிளப்பி விட்டுட்டு சங்கி மங்கி.
என்னடா ஹலோ?
ஏன் ஏன் அப்படி பண்ற?
ஏய் நல்லா இருக்காரு ஐயா, இங்கே பாரு சூப்பராக இருக்காரு.
ஆ
அந்த ஃப்ளூட் எடுத்து ஏய் அங்கே எல்லாருமே அதான் போட்டிருப்பாங்க. அங்கே அங்கே சூப்பராக இருக்கும், வா நீ வந்து பார்த்தனா ஆடி போயிடுவ.
ஆமா ஜான்,
ஆ என்னப்பா?
ஆவணி போக மாட்டான்.
ஐயா
ஆ போஸ்ட் கொடுக்கவா?
நீ போஸ்ட் கொடு, இங்கே பாரு போஸ்ட் கொடு. ஃப்ளூட்டான், ஃப்ளூட்டு கூட.
ஃப்ளூட்டா? இந்தா.
ம்
ஆ பூட்டு தான் இது.
ஃப்ளூட்டு தான் அது.
இங்க பாரு எப்படி.
நீ வாசி போ, நீ வாசி.
ஐயா ஊது ஊது.
அவர் மிமிக்ரிலே கொடுப்பாரு வாய்ஸ்லேயே.
ஆமா
இந்த மாதிரி ஒரு அமைதியான பிள்ளையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா? அவங்க அம்மா வந்து மேலே பொட்டு வைக்கிறாங்க. இந்நேரத்துக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுவீங்க எல்லாருமே இல்லையா?
ஆமா.
இந்த அர்ஜுன் சமத்து குட்டிடா நீ, என் பொண்ணு என் பிள்ளைக்கு வந்து நான் வைக்கும்போது இந்த மாதிரிலாம் காட்டவே மாட்டேங்குதும்பாங்க.
ஆ அரிக்கிட்டா? ஐயா இங்க பாரு அர்ஜுன்
ஆனால் எங்கால் இப்படி ஆரம்பிப்பான், டெக்னிக்கலாக அடிப்பான் எங்களை. என்னம்மா?
செல்லம் போதும் செல்லம்.
ஏய் இருங்க கிருஷ்ணர், நடுவில் நாமம் போட வேணாமா உங்களுக்கு?
கிருஷ்ணா ஸ்கூலுக்கு போயிட்டு, ஆமா ஸ்கூலுக்கு போயிட்டு கலட்டிக்கோங்க கிருஷ்ணா, சரியா?
வி மட்டும் போட்டு வச்சிருக்கான் அம்மா, நடுவில் இது பண்ணும்.
பின்னாடியே போனா நான் எப்படி வைக்க?
என்னங்கம்மா பண்ணீங்க?
என்னங்கம்மா
என்னங்கம்மா அம்மா பண்ணிட்டாங்க.
கலட்டலாமா? ஸ்கூலுக்கு போயிட்டு அம்மா உனக்கு வேற ட்ரெஸ் வச்சிருக்கேன், நீ கலட்டிக்கோ சரியா? எப்படியும் மண்டையில போட மாட்டேன்.
ஆமாம்
வாஷ் போடுமா?
என்னம்மா வாட்ச்?
வாஷ்.
ஓகே நான் போட்டு வரேன்.
டிராஃபிக் அவ்வளவுதான், கூலி வைப்பு ஆரம்பிச்சிருச்சு மக்களே.
ஆமா
நாங்கள் ரெண்டு பேருமே வந்து தலைவரோட வெறித்தனமான ஃபேனு, அதை விட தளபதியோட வெறித்தனமான ஃபேனு நான்.
வெறித்தனமா இருக்கும். ஆமா
அது தலைவர் படம் வந்துட்டாலே வந்து சின்ராசை கையில் பிடிக்க முடியாது எப்பயுமே.
ஆமா
இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா நாங்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா சொல்கிறோம், ஆறு வருஷமா வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுங்கிறது எங்கள் ரெண்டு பேருக்குமே பெரிய கனவு, லட்சியம், கோட்பாடுன்னே சொல்லலாம்.
எஸ்.
ஆனால் எங்களுக்கு கிடைச்சது கிடையாது.
ஃபர்ஸ்ட் டே டிக்கெட்டே கிடைக்காது.
கிடைக்காது.
ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தான் போவோம்.
கிடைச்சிச்சு. எப்பனா அர்ஜுனுக்கு ஒரு வயசு இருக்கும்போது கிடைச்சிச்சு. அர்ஜுனை விட்டுட்டு போக முடியாது.
போக முடியாது.
இப்ப அர்ஜுனுக்கு ஸ்கூலுங்கிற ஒரு ஆயுதம் இருக்குல்ல, அப்ப ஸ்கூல்ல விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா கிளம்பிட்டோம்.
ஆமா,
ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்க ரெண்டு பேரும் நெஞ்சில் கொஞ்சம் ஊற்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
என்னை கொஞ்சம் மாற்றிடாது பைத்தியக்காரா.
ஆமா, என்னை கொஞ்சம் மாற்றின்ட்டு தான் போய்கிட்டு இருக்கேன்.
பாட்டே தெரியாது, ஆனா ஃபீல் மட்டும் பண்ணுவான்.
ஓ ஏதோ ஒண்ணுங்க, ஃபீல் இருந்தா போதும். ஸோ இன்னைக்கு போயிட்டு கூலி படம் எப்படி இருக்கு அதோட ரிவ்யூவை வந்து நம்ம பார்க்க போறோம்.
எஸ் எஸ்,
போய் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். பன்னெண்டு மணிக்கு ஷோ, பதினொன்று எட்டு ஆகுது. எங்களை விடவே மாட்றாங்க. டிராஃபிக்கில் வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
செம்ம டிராஃபிக் ஒரு மாதிரி.
ஏன்னா இன்னைக்கு கூலி படம் ரிலீஸுங்கிறனால தான் இவ்வளோ டிராஃபிக்.
அப்படியா என்ன
சொல்லி விடு, அவ்வளவுதான்.
சொல்லு. ஆக்சுவலா எனக்கு வீக் எனக்கு யாருக்குமே லீவ் நாள் கிடையாது. லீவ் நாள் இல்லைனாலும் ஏன் இவ்வளோ டிராஃபிக்? ஓ, லீவ் நாள் இல்லைனாலும் தான் டிராஃபிக்கா இருக்கு.
ஏ நிறையா மதுரையிலலாம் வந்துட்டு லீவே விட்டாங்களாம் நிறையா கம்பெனிஸ்க்குலாம்.
அதுக்குன்னு மதுரையில இருந்து சென்னைக்கு வர போறாங்க.
ஆ
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இப்போ பாருங்க, இது இப்போ அதுக்கு மேலே பெரிய என்ஜாய்மெண்ட் இருக்கு.
எஸ் மக்களே, I am sorry மக்களே, கூலி பத்தி ரிவ்யூ கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து மனசு வர மாட்டேங்குது. ஸோ அதனால அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டோம். அண்ட் எஸ், ரொம்ப நொந்து போய் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம்.
மனசு நொந்து போயிட்டோனுங்க.
அதனால வந்து ரிவ்யூ நாங்கள் வீடியோவே எடுக்கலன்னா பார்த்துக்கோங்களேன் எந்த மைண்ட் செட் வந்துருப்போன்ட்டு.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தின்றதுனால கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம் நம்ம செய்ய போகிறோம். அண்ட் that is poha laddu, அதாவது அவல் லட்டு. வாங்க,
எவள் லட்டு, அவல் லட்டு. வாங்க வாங்க.
சாமி முன்னாடி இருக்காங்க. ஸோ உன்னை வந்து நான் திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ஆ ஓகே பழமே, வா போகலாமா?
வாங்க மக்களே.
போஹா லட்டு செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் பீனட்ஸை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். பீனட்ஸ் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு தட்டில் மாற்றி அதை நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா அதே கடாயில் போஹா அவலை வந்து உள்ளே போட்டு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும், நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும். அண்ட் அதையும் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து நல்லா ஆற வச்சிடணும். ட்ரை ரோஸ்ட் பண்ண பீனட்ஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதில் உள்ள அந்த தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துடணும். இப்போ ஒரு மிக்சியில் ட்ரை ரோஸ்ட் பண்ண பீனட்ஸை போட்டு ஒரு நல்ல ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற போஹா, அதாவது அவல், அந்த அவலை ஃபுல்லாக வந்து உள்ளே போட்டுக்கணும். போட்டுட்டு அது கூடவே சேர்த்து நமக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கணும். உங்கள்கிட்ட வந்து மண்டை வெல்லம் இருந்துச்சுன்னா அதையே வந்து நல்லா துருவி அதில் சேர்த்துக்கலாம். அண்ட் ஏலக்காய் டேஸ்ட் பிடிச்சிச்சின்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து மொத்தமாக ஒரு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் முந்திரி திராட்சை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் இந்த லட்டு பவுடர் கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம அரைச்சதும் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அண்ட் இதுவும் போட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா அதை வந்து நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அண்ட் கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியமான போஹா லட்டு ரெடி.
அரிசி மாவு எடுத்துக்கணும்.
எஸ், எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி போட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி கலக்கிட்டு, இப்போ இவன் காலை வைப்பானா மாட்டானான்னு தெரியாது.
ஓ, இப்போ கால் வைக்கிறதுக்கு சமையலா?
ஆ, சமையல் இல்லை, தண்ணி போடு.
ஆடி பாவி, சமைக்க போறேன்னு சொல்லி கூட்டு வந்துட்டு
அது லட்டு முடிஞ்சிருச்சுல, இதுக்கு மேல என்ன செய்யறது? இல்ல முடிஞ்சு, லட்டு முடிஞ்சுச்சு.
அப் முடிஞ்ச சமையல். ஆஹா, இங்கிட்டு போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ள முடிச்சிட்டாங்க.
ஆமா, நல்ல வேளை கவுண்டர் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம நான் நிம்மதியா சமைச்சிட்டேன்.
வெளியே ஒரு அண்ணன் வந்திருந்தாரு. ஆடி பாவி.
சமைச்சிட்டியா? ஆ ஆ.
வாயா.
என்னையா கால் மாதிரியே வர மாட்டேங்குது.
கால் வையா, கால் நீயே வையே. என்னது இந்த கால்?
இரியா இரியா வையா, கால் வையா, அதுல இதுல வையா. இன்னும் நமக்கு அரிசி மாவு கூட ஒழுங்கா வர மாட்டேங்குது.
வை வை வை. அதாவது அர்ஜுன் மேல இருக்கிற நம்பிக்கை போய் கடைசியில் டீச்சர் அம்மாவே கால் தடம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா சத்தம் கேக்குதா?
ஆமாங்க, நல்லா சகதியில மிதிச்சிட்டு அந்த மாதிரி வைக்கிறான்.
எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் அதாங்க நிலமை. நேரம் எல்லா குழந்தைங்களையும் வந்து வேற லெவலில் அலங்காரம்லாம் பண்ணி அழுக வச்சு ஒரு மாதிரி ஆக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம அர்ஜுன் வந்து ஃபஸ்ட் இயர் தான் அப்படி. இப்போ வந்து அவர் ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, தேறிட்டான்.
ஃபர்ஸ்ட் இயர் வந்து அழுது கூப்பாடு போட்டான்.
என்னப்பா தம்பி, கிருஷ்ணர் கால் வரைய சொன்னா ஏலியன் கால் வரைஞ்சி வச்சிருக்கிற.
என்னப்பா சும்மா இருப்பா நீ வேற. கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் கூட ஈஸியா பண்ணிட்டேன், காலை வைக்க முடியல.
ஓ, அவ்வளோதாங்க, லட்டை படைச்சிட்டு.
No no no.
ஆ,
அடுத்தது வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நைவேத்தியம், அது வந்து மிஸ்ரி.
என்னது விசிறியா?
விசிறி இல்லடா, மிஸ்ரி, கீ மிஸ்ரி.
ஓ, கீ மிசிறி.
யா தெரியல, வாங்க போய் பார்ப்போம்.
மிசிறியா அப்படின்னா என்னது? அடி பாவி. நடுவில் வந்து இப்படி இது தொட்டில் கட்டி வச்சிருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா?
நம்ம வீட்டுக்கு வந்து ஸ்டெஃபின் அண்ணாவும்
அடுத்த குழந்தைக்கு இல்லைப்பா. இருப்பா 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 இருப்பா.
மனுஷியா இருக்க மாட்டேன் நான் பாத்துக்க.
அதாவது
ஸோ இந்த மிஸ்ரிங்கிறது வந்து இந்த மாதிரி ஐஸ் கியூப்ஸை போட்டு இதில் வந்து நம்ம கீயை எடுத்து ஊற்றணும்.
ம் ம்
ஓகேவா? ஊற்றுனா ஊற்றி அதை போட்டு கிளறினே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று கிடைக்கும். அது பேர் தான் மிஸ்ரி.
ஓஹோ, அங்கே பாரு அங்கே பாரு, அது உள்ள பேப்பர் இருக்கு பாரு. ஐஸும் இது நெய் மட்டும் இருந்தா போதுமா?
கீ. ஆ ஆமாம், கீ மட்டும் இருந்தால் போதும், அந்த மிஸ்ரி ரெடி ஆகிடும்.
அப்புறம் பார், மாயம் இல்லை மந்திரம் இல்லை.
எனக்கே பார்த்த உடனே பத்து வாட்டி ஒரு வீடியோ பார்த்தேன். பத்து வாட்டி பார்த்துமே எனக்கு வந்து அந்த இது குறையல, நான் குறையல, எக்ஸைட் எக்ஸைட்மெண்ட் என்னடா அது.
ம் கியூரியாசிட்டியா
நானே இது நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோமோ நம்ம வீட்டில்.
பண்ண மாதிரி தான் ஞாபகம் இருக்கு.
எனக்கு ஆ எனக்கும் ஃபீல் வந்து இதுக்கு முன்னாடி பண்ண மாதிரியே தான் இருக்குது. மக்களே, இது நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்கள் மக்களே. இது ஆக்சுவலாக ஒரு பவுலில் போட்டு பண்ணணும், நான் லூஸ் மாதிரி தட்டில் போட்டு பண்ணிட்டேன்.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா சுகர். ஆக்சுவலாக இதில் என்ன போடணும்னா இந்த கல்கண்டு இருக்குல்ல, அதை வந்து பொடியாக்கி இடித்து போடணும்.
ஆமாம்.
ஆனால் நம்மக்கிட்ட வந்து கல்கண்டு இல்லாத காரணத்தினால சர்க்கரையே போட்டுக்கலாமே.
ம்
எனிவே கற்கண்டு அரைச்சா சர்க்கரையாக போகுது, அதுக்கு சர்க்கரையே டைரெக்டாக போட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அந்த கற்கண்டோட பேர் தான் அந்த ஹிந்தியில் மிஸ்ரிங்கிறாங்க, அதுதான் கீ மிஸ்ரி.
ஓஹோ,
அப்படியே
ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், இங்கே சர்வ் பண்ணிடலாம்.
கடை டீச்சரோட லட்டு எப்படி இருக்குன்னு தெரில.
பெட்டி கடை டீச்சரா? ஏலே போகா லட்டு.
கிருஷ்ணா இங்க வாங்க. ஆ மெதுவாக போய் லட்டு எடுக்க வரீங்க நீங்க. என்ன
இங்க வாங்க, இங்க வாங்க, காட்டுங்க, நெத்தி காட்டுங்க.
என்னாச்சு? சும்மா அப்படியே
கொடுங்க சாமி.
லட்டு கொடுங்க சாமியோ.
லட்டு கொடுங்க சாமி சொல்லக்கூடாதியா, துட்டு கொடுங்க சாமி.
சாமி நான் நல்லா படிக்கணும் சாமி,
சாமி நல்லா பிடிக்கணும் சாமி.
எனக்கு நல்ல அறிவு கொடுங்க சாமி.
சாமி எனக்கு தெய்வா கொடுங்க.
ஆ அப்பாவுக்கு அறிவு கொடுங்க.
அப்பாக்கு வேலையை கொடுங்க பாபா.
அம்மாவோட மூளையை காணோம், அதை தேடி கொடுங்க.
பாபா.
கிருஷ்ணரு பிளே மோட்ல இருக்காரு இவ்வளவு நாள்.
ஏன்டா என்னைய வச்சு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறார் அவரு.
கிருஷ்ண ஜெயந்தி வந்து நல்லபடியாக நாங்கள் வந்து அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம்லாம் செஞ்சு, அதுவும் எல்லாமே கான் ரைட் ஆகி நான் செஞ்சு முடிச்சிட்டேன்.
ம்
அண்ட் இந்த கிருஷ்ண ஜெயந்தி எங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தியாக இருந்துச்சு. அர்ஜுன் வந்து ஓரளவுக்கு நம்ம சொல் பேச்செல்லாம் கேட்குற அளவுக்கு வளர்ந்துட்டார் இப்போ. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறோம். அண்ட் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வீலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அஞ்சலி பிரபாகரன் சேனலை லைக் பண்ணிவிடுங்க, சி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுறேங்க, அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
டாடா.